Welcome to Tamil hottube. இன்னைக்கு நாம் நண்பனின் முன்னாள் காதலி அப்படின்ற ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை மும்பையில் வந்து நடக்குது. மும்பையில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவன் தான் இந்த கதையோட கதாநாயகன். அவன் பேர் விக்னேஷ். சுருக்கமாக எல்லாரும் அவனை விக்கி விக்கின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த கதையோட கதாநாயகனா நான் என்ன நினச்சி தான் நான் கதாநாயகனாக இந்த கதையை வந்து தொடர போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையோட கதாநாயகன் விக்கி எல்லாரும் சொல்கிற மாதிரி எல்லா கதையோட கதாநாயகன் மாதிரி அவன் நல்லவன்லாம் கிடையாது. அதே நேரத்தில் அவன் கெட்டவனும் கிடையாது. ஆனால் அவன் பொண்ணுங்க விஷயத்தில் ஒரு மாதிரி. இது மும்பையில் நடக்கிறதுனால இவன் எல்லா பொண்ணுங்களையும் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைப்பான். பெரும்பாலும் எல்லா பெண்களையும் கரெக்ட் பண்ணி அவங்க கூட ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் இந்த கதையோட கதாநாயகன். அதே மாதிரி அவனுக்கு அதே நேரத்தில் ஒரு சில கொள்கைகளும் அவன் வச்சிருந்தான். அது என்ன கொள்கைன்னா, அவன் விபச்சாரியோ அடுத்தவனுடைய பொண்டாட்டி இல்லை ஆன்டிகள் இல்லைன்னா அடுத்தவனுடைய காதலி இவங்கள எல்லாம் இவன் வந்து தொடக்கூட மாட்டான். அவங்களெல்லாம் இவன் சீண்டக்கூட மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற பார்ட்டியில் அங்கே பப்புக்கு வர பொண்ணுங்களில் யாரையாவது கரெக்ட் பண்ணி அவங்கள அப்படியே பேசி அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். ஆனால் வீட்டில் வச்சு அவன் அவங்க கூட ஒன்றா இருப்பான். அப்போது அவங்க சில பொண்களுக்கு காதலன் இருந்தால் அவங்கள வந்து தொடக்கூட மாட்டான். அப்படியே அனுப்பி விட்டுருவான் வீட்டுக்கு. ஒரு சில பெண்கள் அவனை திட்டிக்கிட்டே போவாங்க. ஒரு சில பெண்கள் அவனை தெய்வமாக மதிப்பாங்க. அதே நேரத்தில் அவன் ஒரு சில சமயம் அந்த பெண்கள் கிட்ட காதலிப்பது போல பேசுவான். பேசிட்டு ஒன்றா இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் நான் உங்களை காதலிக்கலாம் இல்லை, அந்த நேரத்தில் அப்படி தோணுச்சு அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்றத உண்மையை வந்து காலையில் சொல்லிடுவான். ஒரு சில பெண்கள் அவனை அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு சில பெண்கள் அவனை திட்டி விட்டு அப்படியே போயிடுவாங்க. இவனை பார்த்து சில ஆண்கள் பொறாமையும் படுவாங்க. அதே மாதிரி இவன் வேலை செய்கிற கம்பெனியில் எந்த பெண்ணும் இவன் கூட வந்து பழக மாட்டாங்க. அதற்கு மேல் இவனுக்கு நண்பர்கள் வந்து இல்லாமலும் இல்லை, இவனுக்கு கொஞ்சம் நண்பர்களும் இருந்தாங்க.
ஏன் நண்பர்கள் இருந்தாங்கன்னா, இவன் என்னதான் பெண் பித்தன் அப்படின்னு இவன் சுற்றி திரிஞ்சாலும் இவன் அடுத்தவங்களுடைய காதலியை இவன் சீண்ட கூட மாட்டான். அதனால இவனுக்கு அந்த கம்பெனிலேயே சில நண்பர்களும் இருந்தாங்க. ஏன்னா அந்த நண்பர்களுடைய காதலிகளை இவன் சீண்டக்கூட மாட்டான். அதனாலேயே இவனுக்கு சில நண்பர்களும் இருந்தாங்க. ஆனால் விக்கி வந்து எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டான். இவன் கம்பெனியில் இருக்கும் நேரம் கம்பெனியில் கடின உழைப்பை வந்து கொடுப்பான். அதே மாதிரி கம்பெனியை விட்டுட்டு வெளியே போனால் வெளியே அவனுடைய வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும். அவன் வெளியே நல்லா என்ஜாய் பண்ணி வாழ்வான். அவன் நல்லா குடிப்பான். அவன் குடிச்சிட்டு நல்லா கூத்தடிப்பான். அவன் அங்கே பப்புக்கு வர பெண்களை அப்படியே கரெக்ட் பண்ணி அவங்க கூட ஜாலியாக இருப்பான். அதுவும் வார இறுதி நாட்களான சனி ஞாயிறுகளில் இவன் இதை அதிகமாகவே செய்வான். அதே மாதிரி நம்ம கதையோட கதாநாயகன் விக்கி அவனோட வீட்டிற்கும் அவனுக்கும் உள்ள உறவை பல வருஷங்களுக்கு முன்னாடியே அவன் வந்து துண்டிச்சிட்டான். அவன் அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசுகிறதே இல்லை. இப்போது அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. ஆனால் இவன் மும்பையில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கான். இவன் அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து பேசுகிறதே கிடையாது. அவன் பேசி ரொம்ப வருடங்கள் ஆகுது. அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கும் இவனை பற்றி சில விஷயங்கள் வந்து தெரியும். அதாவது இவன் பெண்கள் விஷயத்தில் வீக்கு அப்படின்றதும் அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து தெரியும். அதனால் அவங்க வந்து இவனை தண்ணி தெளித்து விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். இவனும் அவங்கள வந்து கண்டுக்கிறது கிடையாது. இவன் தமிழ்நாடு பக்கமே போய் ரொம்ப வருடங்கள் ஆகுது. இவன் அதை அப்படியே மறந்தும் விட்டுட்டான். இவன் தொலை தூரத்தில் மும்பையில் வந்து வேலை பார்க்கறதுனால இவன் சந்தோஷமாக தனிமையாகவே இருந்துக்கிட்டு இருந்தான். இவன் அடிக்கடி பெண்களை மட்டும் கரெக்ட் பண்ணி அவனோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவான். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அடுத்த நாள் காலையில் அவங்கள வந்து துரத்தி அனுப்பிடுவான். இதை ஒரு சில சமயம் இவன் அவங்கக்கிட்ட நேரடியாக சொல்லிடுவான். ஒரு சில சமயம் அவன் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சொல்லுவான். ஒரு சில சமயம் அடுத்த நாள் காலையில் தான் இவன் அந்த விஷயத்த வந்து சொல்லுவான். இதே மாதிரி இவனுடைய வாழ்க்கை சனிக்கிழமை எப்போவுமே பப் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் சனிக்கிழமை இவனுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறியது. அதற்கு ஒரு சம்பவம் தான் சாட்சி. அந்த சம்பவம் என்னன்றதை வந்து இப்போ பார்க்கலாம். அவன் அதே மாதிரி சனிக்கிழமை அவன் பப்புக்கு வந்து போனான். போய் அங்கே அப்படியே ஒரு ஸ்மால் அப்படியே அடிச்சுட்டு அப்படியே சரக்கு அடிச்சுட்டு அங்கே இருக்க பெண்களை வந்து தேடி பார்த்தான். அவன் தேடியது போன்று அங்கே வந்து பெண்கள் எதுவும் கிடைக்கல.
அங்கே இருக்க பெண்கள் எல்லாம் அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் கூட தான் வந்திருந்தாங்க. அதனால் இவனுக்கு பெண் கிடைக்காம அவன் அப்படியே அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தான் அந்த பப்புக்குள்ளேயே. அப்போது அங்கே ஒரு பெண் வந்து இருந்தா. அப்போது அந்த பெண்ணை பார்த்ததும் இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இவன் அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு, shall I dance with you, நான் வந்து உன் கூட டான்ஸ் ஆடலாமா அப்படின்னு வந்து அனுமதி கேட்டான். அப்போது அந்த பொண்ணு முதல்ல வந்து யோசிச்சா, என்ன இவன் டான்ஸ் ஆட கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முதல்ல யோசிச்சா. அதுக்கப்புறம் அவன் அந்த பெண்ணு அந்த நம்ம கதையோட கதாநாயகன் விக்கியை வந்து பார்த்தா. விக்கியை பார்க்கும்போது ஆள் நல்லா ஜம்முன்னு வந்து இருந்தான். அவன் நல்லா ஹேண்ட்ஸமாக அழகாக தான் இருந்தான். அதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பெண், சரி இவன் ரொம்ப அழகா இருக்கானே, இவன் கூட ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணும் அவனுக்கு கை கொடுத்து அவன் கூட வந்து டான்ஸ் ஆட தொடங்கினாள். அப்போது டிஜே டான்ஸ் அந்த சாங்கை ஃபாஸ்ட் பீட்டில் வந்து வச்சான். அப்போது அவன் அவளை தொடாமலேயே அவளை பார்த்துக்கிட்டே அப்படியே வேகமாக டான்ஸ் ஆடினான். அதுக்கப்புறம் ஒரு மெலடி சாங்கை வந்து டிஜே வந்து போட்டான். அந்த பாட்டுக்கு ஏற்ப இவன் இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கையை பிடிச்சி அப்படியே நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தான். நல்லா ரொமான்டிக்காக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். ஹாலிவுட் படத்தில் வரும் நாயகன் போல அவளை சுற்றி விட்டு அவன் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். அவளும் நன்றாக அவனுக்கு ஈடு கொடுத்து ஆடிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த அனைவரும் அப்படியே ரசித்து சிரிச்சாங்க. அதை பார்த்த அந்த பெண் அவளும் சிரிச்சுக்கிட்டே அவன் கூட என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா. இவன் நன்கு அவளை சுற்றி விட்டு அப்படியே அவள் மீது மோதினான். அவள் மீது மோதி அப்படியே அவளை அப்படியே கட்டி பிடிச்சி அவ கூட வந்து நன்றாக டான்ஸ் ஆடினா. அதுக்கப்புறம் அவளுடைய கைகளை எடுத்து மெல்ல அவன் அப்படியே அவளுடைய கைகளை இவனுடைய தோள்பட்டையில வந்து போட்டான். ரெண்டு கைகளையும் இவனுடைய தோள்பட்டையில போட்டு அவளுடைய ரெண்டு கால்களையும் அப்படியே தூக்கி இவனுடைய ஷூ போட்டிருந்த இவனுடைய ரெண்டு கால்கள் மேலேயும் அவளுடைய காலை வச்சு அப்படியே நன்றாக டான்ஸ் ஆடினா. அவனுடைய காலை நகர்த்தி நகர்த்தி இவன் அப்படியே நல்லா அந்த பெண் கூட நெருங்கி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இவன் ஒரு கையை அவளுடைய ஒரு கையில கையை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையை எடுத்துக்கிட்டு போய் அவளுடைய இடுப்புல வச்சு அப்படியே நன்றாக டான்ஸ் ஆடினா. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நகர்த்தி கொண்டே சின்ன சின்ன ஸ்டெப்பாக டான்ஸ் ஸ்டெப்பாக போட்டு அவ கூட நல்லா டான்ஸ் ஆடி அவன் கூட, அதாவது அவ கூட நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவளும் அதை நல்லா என்ஜாய் பண்ணி அப்படியே புரிஞ்சுக்கிட்டு அவன் கூட ஈடு இணையாக அவளும் கட்டி பிடிச்சி அவன் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா. அப்படியே ஆடுவது போல இவன் அவளுடைய தலையில வந்து கையை வச்சான். கையை வச்சு அப்படியே அவளுடைய தலைமுடிய அப்படியே கோதி விட்டான். கோதி விட்டு அவ கூட நன்றாக என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பின் மெல்ல அவளுடைய காதருகே போய், உனக்கு ஓகேவா, என்னை பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து கேட்டான். அவளும் மெல்ல ஓகே, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்படின்னு அவளும் சொன்னா. இதெல்லாம் மும்பையில் அங்கே இருக்க பப்ல தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்க கலாச்சாரத்தில் இதெல்லாம் சாதாரண விஷயம். அப்போது அவன் அவகிட்ட, உன்னோட இடத்துக்கு போகலாமா இல்லை என்னோட வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். அவளுடைய காதில் அவன் அப்படி கிசு கிசுத்தான். அதை கேட்டு அப்போது அவளுடைய ஃபோன் அந்த சமயம் பார்த்து ஃபோன் அடித்தது. ஃபோன் ரிங் ஆனதும் அவ ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லி அவனை விலக்கி விட்டுட்டு அவகிட்ட இருந்த ஃபோனை எடுத்து பார்த்தா. அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே இவ அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே அந்த ஃபோனை வந்து கட் செஞ்சா. அப்போது நம்ம கதையோட கதாநாயகன் விக்னேஷ் அவளை பார்த்து அப்படியே அவகிட்ட மெல்ல ஆடிக்கொண்டே அவகிட்ட போயிட்டு, யார் ஃபோன் பண்ணுறாங்க, உன்னோட அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகன் கேட்டான். அதுக்கு அவ, இல்லடா என்னோட எக்ஸ் லவர், என்னோட எக்ஸ் லவர்ரா, அவன் கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அவனை வந்து பிரேக்கப் பண்ணேன். ஆனால் இப்போ சும்மா சும்மா ஃபோன் பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணுறான்டா அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொன்னான். அதை கேட்ட உடனே நம்ம கதையோட கதாநாயகன் விக்கி அந்த பொண்ணை விட்டுட்டு அப்படியே விலக்கி, அந்த பொண்ணை அப்படியே விலக்கி விட்டுட்டு இவன் தனியாக வந்துட்டான். அப்போது அந்த பெண் அப்படியே அவன்கிட்ட வந்து, என்னடா ஆச்சு, ஏன்டா என்னை விட்டுட்டு தள்ளி போற அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து கேட்டா. அப்போ அவன் அவளை பார்த்துட்டு, நீ இன்னொருத்தனோட லவ்வரா அப்படின்னு வந்து கேட்டான். அதுக்கு அந்த பொண்ணு, இல்லடா அது என்னோட எக்ஸ் லவ்வரு, என்னுடைய முன்னாள் காதலன்டா அவன் கூட வந்து நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சண்டை போட்டு அவனை விட்டு பிரிஞ்சிட்டேன்டா, இப்போ அவன் கூட எந்த பிரச்சனையும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னான். இதெல்லாம் கேட்ட நம்ம கதையோட கதாநாயகன் விக்கி அவளை பார்த்துட்டு, பிரச்சனை இருக்கு டியர், என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அடுத்தவனுக்கு சொந்தமான பொருளை தொடக்கூட மாட்டேன், அதே மாதிரி தான் நான் அடுத்தவங்களுடைய காதலி கூட ஒன்றா சேரவும் மாட்டேன், அவங்கள தொடக்கூட மாட்டேன், இதுதான் என்னுடைய கொள்கை.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதையோட கதாநாயகன் விக்கி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லி முடிக்கிறான். இதை கேட்ட அந்த பொண்ணு, டேய் நான் தான் அவன் கூட பிரேக்கப் பண்ணிட்டேனேடா அப்படின்னு வந்து அவ சொன்னான். இதை கேட்ட அவன், நீ பிரேக்கப் பண்ணிட்ட, ஆனால் அவன் இன்னும் உன்னை லவ் பண்ணிட்டு தானே இருக்கான், அதனால தான் நான் இப்போ கூட உனக்கு ஃபோன் பண்ணான், அதனால் இனி நீ அவனுக்கு சொந்தமான பொருள் தான், அவன் எப்போ உன்னை விட்டு போறானோ அப்போதான் நீ வந்து யாருக்கும் சொந்தம் இல்லாத பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து சொல்லி முடிக்கிறான். சொல்லி முடிச்சுட்டு நான் அவனுடைய பொருளை வந்து திருட விரும்பலை அப்படின்னு சொல்லி நம்ம கதையோட கதாநாயகன் விக்கி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லி முடிக்கிறான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு அப்படியே கடுப்பாகி, டேய் என்னடா நீ பழைய பட கதாநாயகன் மாதிரி பேசுற, ஒழுங்கா ஸ்ட்ரெயிட்டா எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லு அப்படின்னு வந்து அவ சொல்றா. அதுக்கு நம்ம விக்கி அந்த பொண்ணை பார்த்துட்டு, ஸ்ட்ரெயிட்டா சொல்றேன்டி, எனக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறான். அதுக்கு அவ எரிச்சலாக்கி, டேய் நானா உன்னை வந்து என் கூட வந்து டான்ஸ் ஆட சொன்னேன், நானா உன்னை என்னை வந்து கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆட சொன்னேன், நீ தானடா எல்லாமே என்கிட்ட வந்து கேட்டு என் கூட ரொமான்டிக்காக டான்ஸ் ஆடின, டான்ஸ் ஆடி என்னை வந்து என்னுடைய மனசை வந்து கவர்ந்துட்ட, கவர்ந்துட்டு கடைசியில் நீயே இப்போ இப்படி சொல்றியேடா, குட் பாய்டா, எல்லா பசங்களும் இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நம்ம விக்கியை பார்த்து திட்டிக்கிட்டே அவ அந்த இடத்த விட்டு அந்த பப்பை விட்டுட்டு அவ அப்படியே வெளியே போயிட்டா. அப்போது நம்ம விக்கி அந்த பொண்ணை பார்த்துட்டு, போடி நீ இல்லாட்டி என்னடி, எனக்கு வேற ஒருத்தி வருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் ஆடிக்கிட்டு இருந்த இன்னொரு பொண்ணை அவன் வந்து ஆடுறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து கூப்பிட்டான். ஆனால் அந்த பொண்ணு, சாரி ப்ரோ, என்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்து பாத்ரூம்க்கு போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு, அதனால் என்னால் உங்க கூட டான்ஸ் ஆட முடியாது அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லிடுறா. இதை கேட்ட விக்கி, இது ரொம்ப நல்ல பொண்ணு போல அப்படின்னு சொல்லிட்டு அவன், சரி இப்போ நேரம் சரியில்லை, நாம் போய் ஒரு பெக்கை போட்டுட்டு அப்புறம் வந்து தேடுதல் வேட்டையை வந்து ஆரம்பிப்போம், தேடுதல் வேட்டையை வந்து தொடருவோம் அப்படின்னு சொல்லி அவன் பப்பில் உள்ள பாருக்கு வந்து போகிறான். போயிட்டு அங்கே பார்டெண்டர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இவனும் பார்டெண்டரும் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா ரொம்ப நாளாக இவன் வந்து அந்த பார்லேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். 2-3 வருஷமாக அந்த பார்லேயே தான் குடித்தனம் நடத்திட்டு இருக்கான். அதனால் அந்த பார்டெண்டரும் இவனும் ஃப்ரெண்ட்ஸு. அவன் பார்டெண்டர்கிட்ட போயிட்டு ஒரு ஓட்கா அப்படின்னு சொல்லி இவன் குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போது இவன் அவனுடைய காசுலேயே பார்டெண்டருக்கும் ஒரு ஓட்கா ஒரு கிளாஸ் வாங்கி அவனுக்கு வந்து குடிக்க கொடுக்குறான். குடிச்சிட்டு 2 பேரும் குடிக்கிறாங்க. அப்போது அந்த பார்டெண்டர் நம்ம விக்கியை பார்த்து, என்ன ஜி இன்னைக்கு எந்த பொண்ணும் உங்களுக்கு மாட்டலையா, யாரையும் கரெக்ட் பண்ணாமல் இங்கே வந்து குடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்டெண்டர் வந்து விக்கியை பார்த்து கேட்குறான். அதுக்கு இந்த விக்கி அவனை பார்த்து, என்னங்க பண்ணுறது, எல்லாம் அடுத்தவனுடைய ஆளுங்களா இருக்குங்க, இப்போ எங்கெங்க ஒரு பொண்ணு கூட சிங்கிளாகவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம விக்கி சொல்லி முடிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம விக்கி அந்த பார்டெண்டர் கிட்ட, உங்களுக்கு தான் நம்மளோட கொள்கையை பற்றி தெரியும்ல, நான் அடுத்தவனுடைய ஃபிகரை தொடக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் சரக்கை வந்து அடிச்சு முடிக்கிறான். அப்போது அந்த பார்டெண்டர், இதெல்லாம் ஒரு கொள்கையா பாஸு, இதெல்லாம் ஒரு கொள்கையா வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி கொள்கையோடு நீங்கள் சுற்றுனீங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் எவளுமே உங்களுக்கு கிடைக்க மாட்டாளுங்க. ஏன்னா இந்த காலத்தில் ஸ்கூல்லேயே வந்து எல்லாரும் கரெக்ட் பண்ணிடுறாங்க. கரெக்ட் பண்ணி லவ் பண்ணி ஜாலியாக ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு போகும்போது சில பேர் கல்யாணமே பண்ணி முடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்டெண்டர் அவனுடைய கவலையை வந்து சொல்லி முடித்தான். அப்போது நம்ம கதையோட கதாநாயகன் விக்கி அந்த பார்டெண்டரை பார்த்து, அப்படிலாம் இல்லை ஜி, பொண்ணுங்க வேணா பசங்களுக்கு வந்து துரோகம் பண்ணலாம், ஆனால் என்னால் வந்து பண்ண முடியல ஜி, நான் அடுத்த பசங்களுடைய ஃபிகரை கரெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற கொள்கையோடு இருக்கிறதுக்கு காரணம், பசங்க அவங்களுடைய மனசு எவ்வளோ கல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியும் ஜி. என்னதான் கல்லாக இருந்தாலும் அவங்களோட மனசு ஒரு பொண்ணால தான் கரையும். அதனால தான் ஜி நான் வந்து பசங்களுக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம விக்கி வந்து சொல்லி முடிக்கிறான். இதெல்லாம் கேட்டுட்டு இந்த பார்டெண்டருக்கு ஒன்றுமே புரியல. என்னதான் புரியலனாலும் அவன் விக்கி வந்து கொஞ்சம் நல்லவன் அப்படின்றத அந்த பார்டெண்டர் வந்து புரிஞ்சுக்கிறான். அப்போது நம்ம விக்கி வந்து சொல்லி முடிக்கிறான், நாம் அடுத்தவனுடைய லவ்வரையோ இல்லை அடுத்தவனுடைய பொண்டாட்டியோ கரெக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒட்டுமொத்த ஆண்கள் சமுதாயத்துக்கே நாம் பண்ணுற துரோகமாக ஆயிடும் ஜி. அதனால தான் நான் யாரையுமே வந்து கரெக்ட் பண்ண மாட்டேங்கிறேன், சிங்கிளாக இருக்க பொண்ணுங்களை மட்டும் தான் கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இதுதான் என்னுடைய கொள்கை ஜி அப்படின்னு வந்து இவன் சொல்லி முடிக்கிறான். இதை கேட்டுட்டு இருந்த பார்டெண்டர், போங்க ஜி, என்ன பெரிய கொள்கையோ, துரு பிடிச்ச கொள்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த கஸ்டமரை கவனிக்க வந்து போயிடுறான். அப்போது விக்கி ட்ரிங்க்ஸை மெல்ல குடிச்சிக்கிட்டு இருந்தான். அப்போது யாரோ ஒரு பெண் அங்கு உக்காந்துக்கிட்டு அழுகும் சத்தம் வந்து கேட்டது. அதை கேட்டுட்டு அவன் போதையில் அந்த பொண்ணை வந்து திரும்பி பார்க்குறான். அந்த பொண்ணை பார்த்தும், என்னடா இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே குடிக்கிறான். அப்போது அந்த பொண்ணு அங்கே இருக்க எல்லா பொண்ணுங்களையும் பார்த்து அப்படியே அழுதுகிட்டே குடிச்சிட்டு இருக்கா. அந்த பொண்ணு அழுகிற சத்தம் ஒப்பாரி வைக்கிற மாதிரி அங்கே மியூசிக் போடுற இடத்துல அங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு.
அப்போது ஒரு சில பெண்கள் அவகிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவ கண்டுக்காம குடிச்சிக்கிட்டே இருக்கா. அப்போது இவன், யாரா அது ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்கிறது, மியூசிக் கூட கேட்க விட மாட்டேறாங்க, பாட்டு கூட கேட்க விட மாட்டேறாங்க அப்படின்னு இவன் மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே அந்த பெண் பக்கம், அந்த பெண்ணுடைய அழுகுரல் கேட்ட பக்கம் போயிட்டு, யாருடா இது சந்தோஷமா இருக்க வேண்டிய இடத்துல இப்படி ஒப்பாரி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அழுகை சத்தம் வந்த பக்கம் போயிட்டு அந்த பெண்ணை வந்து பார்க்கறான். அந்த பக்கம் ஒரு இருட்டில் ஒரு சேர்ல ஒரு பெண் தனியாக உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போது யாருடா இது இங்க வந்து இப்படி அழுதுகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அவன் அவகிட்ட போய் அவனுடைய கர்ச்சிஃபை எடுத்து அந்த பெண்ணுக்கிட்ட கொடுத்து கண்ணை வந்து தொடச்சிக்கோங்க, எதுக்கு இப்படி அழுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்க்கறான். அந்த பெண்ணை பார்க்கும்போது தான் இவன் அந்த பெண்ணை எங்கேயோ பார்த்தது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்து பழகியது போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு இவன் கண்களை தொடச்சிக்கிட்டே அந்த பொண்ணுடைய கிட்ட போய் பார்க்கறான். அப்போதுதான் அவனுக்கு தெளிவா தெரிஞ்சது, அட பாவத்தை, இது நம்மளுடைய நண்பனுடைய காதலியாச்சே, நண்பனுடைய காதலி சுவாதியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து பார்க்கறான். இந்த பெண் தான் நம்ம கதையோட கதாநாயகி. விக்கியுடைய நண்பனுடைய பேரு டேவிட். டேவிட்டுடைய முன்னாள் காதலி தான் இந்த சுவாதி. இவ தான் நம்ம கதையோட கதாநாயகி. விக்கியோடைய நண்பன், அதாவது என்னோட ஃப்ரெண்டு, என்னுடைய ஃப்ரெண்டான டேவிட்டுடைய காதலி சுவாதி ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி கருத்து வேறுபாடுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில ஒரு 2 நாட்களுக்கு முன்பு டேவிட் தமிழ்நாட்டுக்கு வந்து போயிட்டான். போயிட்டு அவங்க பெத்தவங்க சொன்ன பொண்ணையே அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இதெல்லாம் விக்கியான எனக்கு வந்து தெரியும். ஆனால் எனக்கு அப்போதைக்கு சுவாதியை பார்க்கறதுக்கே பாவமாக இருந்துச்சு. ஏன்னா சுவாதி டேவிட்டை உருகி உருகி காதலிச்சா. ஆனால் இந்த டேவிட் ஏதோ கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு போயிட்டான். இப்போது சுவாதி அவனையே நினச்சிக்கிட்டு இப்போ சரக்கு அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் அவளை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவகிட்ட மெல்ல போயிட்டு அவளை வந்து கூப்பிட்டேன். அவள் அழுதுகிட்டே இருந்தா. அவள் மெல்ல என்னை அப்படியே நிமிர்ந்து பார்த்தா. நிமிர்ந்து பார்த்துட்டு என்னை பார்த்து மறுபடியும் அழ ஆரம்பிச்சா. அப்போது நான் அவளை பார்த்து, என்ன சுவாதி, இந்நேரம் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே என்ன இந்த நேரத்தில் வந்து குடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு வந்து நான் அவளை பார்த்து கேட்டேன். அதுக்கு அவ அழுதுகிட்டே என்னை பார்த்து கோவமா, ஏண்டா உனக்கு தெரியாதா, உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறியே, உன்னோட ஃப்ரெண்டு என்ன பண்ணான்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேசினான். நான் அவளை பார்த்துக்கிட்டே, தெரியும் சுவாதி, இருந்தாலும் நீ அதை மறக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நான் இழுத்தேன். அப்பொழுது அவள் அழுதுகிட்டே டேபிள் மீது இருந்த இன்னொரு கிளாஸ் சரக்க எடுத்து குடிச்சுக்கிட்டே அவள் என்னை பார்த்து கேட்டா, ஏண்டா நீ கல்யாணத்துக்கு போகலையா, உன்னோட ஃப்ரெண்டு தானே அவன், அவன் கல்யாணத்துக்கு நீ போகலையா அப்படின்னு சொல்லி அவள் என்னை பார்த்து கேட்டா. அதுக்கு நான் அவகிட்ட, இல்லை சுவாதி நான் போகலை அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு அவ, ஏண்டா உன்னையும் கூப்பிடலையா, என்ன மாதிரியே உன்னையும் கூப்பிடாம தண்ணி தெளிச்சு விட்டுட்டானா அப்படின்னு சொல்லி சுவாதி என்னை பார்த்து கேட்டா. அதுக்கு நான் அவகிட்ட, அப்படிலாம் இல்லை சுவாதி, என்னை வந்து அவன் கூப்பிட்டான், இருந்தாலும் நான் தான் போகலை, எனக்கு தமிழ்நாட்டுக்கு போகவே பிடிக்கல, எனக்கு அங்கே போகவே பயமாக இருக்குது, எங்கே போனாலும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அதை பார்த்தாலே எனக்கு பயம் வந்துடும், அதனால தான் நான் வந்து போகலை. அவன் எப்படியும் ரிசப்ஷனை மும்பையில் தான் வைப்பான், அப்போ ரிசப்ஷனுக்கு வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் சுவாதி அப்படின்னு வந்து அவகிட்ட சொல்லி முடித்தேன். அப்போது சுவாதி என்னை பார்த்துட்டு, என்னது ரிசப்ஷன் இங்கே வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோடு கேட்டா. நான் அவகிட்ட, ஆமாம் சுவாதி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ரிசப்ஷனை வந்து மும்பையில் தான் வச்சிருக்கான் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது மீண்டும் அவள் பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சா. அப்போது எனக்கு அவளை பார்த்து என்ன சொல்றதுன்னே தெரியல. அவ அழுதுகிட்டே சொன்னா. அவ அழுதுகிட்டே என்னை பார்த்துட்டு, டேய் உனக்கு ஒன்று தெரியுமா, இதெல்லாம் என்னோட யோசனைடா, நான் அவனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த டேவிட் நாய்கிட்ட நான் தான் சொன்னேன்டா, நம்ம கல்யாணத்தை தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டு நம்மளோட ரிசப்ஷனை மும்பையில் வைக்கலாம், அப்போ தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க அப்படின்னு நான் அவனை லவ் பண்ணப்போ அந்த நாய்க்கிட்ட அந்த ஐடியாவை சொன்னேன்டா. ஆனால் கடைசியில் அவன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இதே ஐடியாவை, நான் கொடுத்த அதே ஐடியாவை இவன் பண்ணியிருக்கான்டா அப்படின்னு சொல்லி அவ அப்படியே அழுதுகிட்டே அவ டேபிள் முன்னாடி இருந்த சரக்கை அப்படியே குடிச்சிட்டு அவ பேரரை வந்து அழைச்சா. அப்போது பேரர் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்றதுனால அந்த பேரர் என்னை வந்து கூப்பிட்டான். நானும் அவன்கிட்ட போயிட்டு என்னையா அப்படின்னு வந்து கேட்டேன். அப்போது அந்த பேரர் என்னை பார்த்து, ஏ விக்கி, இவ என்ன இப்படி குடிச்சிட்டு இருக்கா, இவ ஆல்ரெடி ரொம்ப குடிச்சிட்டா, இன்னொரு ரவுண்டு விஸ்கியோ இல்லை ஓட்காவோ இவ குடிச்சானா அவ்வளோதான், இவளால் வீட்டுக்கு போகவே முடியாது, அதுவும் இல்லாமல் இவ போதையில் புலம்பி அழுதுகிட்டு இருக்கா, அப்புறம் நம்மளுடைய பார் பேர் தான் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அந்த என்னுடைய நண்பனான அந்த பார்டெண்டர் வந்து சொல்லி முடித்தான். அப்போது நான் ஏற்கனவே அவளை பார்த்தேன். அவள் ஆல்ரெடி அதிகமாக குடிச்சிட்டு போதையில் உளறிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. நான் அவளை பார்த்து சுவாதி சுவாதின்னு வந்து கூப்பிட்டேன். அவள் மெல்ல எழுந்து என்னை பார்த்து, சரக்கு என்ன ஆச்சுடா, அந்த பேரர் கொண்டு வருவானா மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கத்த ஆரம்பிச்சா. அப்போது நான் அவளை பார்த்து, இவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்கலாம், இவளை குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் இவ இங்கேயே கத்த ஆரம்பிச்சிடுவா, அப்புறம் சண்டை போட ஆரம்பிச்சிடுவா, அதனால் வேற மாதிரி தான் இவகிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டு நான் சுவாதியை பார்த்து, ஏய் சுவாதி, இந்த பப்பை வந்து மூட போகிறாங்களாம், மூடுறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சான், அதனால சரக்கு வந்து இனிமேல் கிடையாதான், அதனால நீ கிளம்பு நம்ம போகலாம் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது அவ என்னை பார்த்துட்டு, என்னது அதுக்குள்ளே பப்பை மூட போகிறாங்களா, எனக்கு எல்லாமே ஏமாற்றமாக இருக்குடா, பாரு எனக்கு நாளே சரியில்லை, என்னுடைய வாழ்க்கையும் சரியில்லை, எங்கே போனாலும் எல்லாரும் என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, இப்போ பாரு இந்த பப்காரனும் இந்த பப்பில் இருக்க பார்டெண்டரும் என்னை ஏமாத்துறான், சரக்கு இல்லைன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அவள் உட்காந்துக்கிட்டு மறுபடியும் அழ ஆரம்பிச்சா. நான் அவளை பார்த்துட்டு அப்படியே பாய்ன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு அவளை அப்படியே அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லை. என்னதான் இருந்தாலும் அவள் எனக்கும் ஃப்ரெண்டு தான். அதனால் நான் அவகிட்ட போனேன். அவள் என்னை பார்த்துட்டு, டேய் என்னடா கிளம்பி போன திரும்ப வந்துட்ட அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவள் எழுந்தா. எழுந்து அவள் நடக்க ஆரம்பிச்சா. ஆனால் அவளால் ஒரு அடி கூட நடக்க முடியவே இல்லை. அவள் போதையில் அப்படியே தடுமாறி கீழே விழுக போனா. நான் உடனே அவளை கட்டி பிடிச்சி அவளுடைய கையை பிடிச்சி அவளை வந்து தாங்கினேன். இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த கதை போக போக தான் சூடேறும். அதனால் பொறுமையாக கேளுங்க. நன்றி.